அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடக்கிற மாநில உழவர் பேரியக்க மாநாட்டிற்கு வருகிற தொண்டர்களுக்காக ஒரு பசியாறுவதற்காக ஒரு மாலை நேர உணவாக கிச்சடி என்கிற அந்த ரெடி பண்ணி ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு எங்களால் முடிஞ்ச இந்த வருகிற அந்த மக்கள் பல்வேறு மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு ஒரு சிற்றுண்டியாக நாங்கள் தயார் பண்ணின்னுக்கிறோம். ஏன்னா இது வந்து உழவு குடி உற்பத்தி ஆகி ஊர் மக்களுக்கெல்லாம் போடுற ஒரு சமூக மக்களுக்கு, உழவர் பெருமக்களுக்கு ஒரு வேளை உணவு எங்களால் முடிஞ்சது போடுறோன்னு சொல்லி நாங்களும் ஒரு பத்து பேர் கொண்ட குழுவாக எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக செய்கிறோம். அதை வந்து முறையாக நாங்கள் ஒரு நான்கு மணி அளவில் நாங்கள் அந்த உணவை நாங்கள் பரிமாறி இந்த மக்களுக்கு கொடுக்குறோம்.
நீங்க கட்சியில வந்து என்ன பதவியில் இருக்கீங்க? உழவர் பேரியக்கத்தில் ஏதாவது பதவியில் இருக்கீங்களா, இல்லை பாமக பதவியில் இருக்கீங்களா?
நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் மாணவர் ஆரம்பித்து ஒன்றிய செயலாளர் பத்து வருஷம், மா வன்னியர் சங்க தலைவராக ஒரு மூணு வருஷம், நகர செயலாளர் அஞ்சு வருஷம், மாவட்ட அமைப்பு செயலாளர் அஞ்சு வருஷம் இருந்தேன். நான் வந்து இப்போ ஒரு கவுன்சிலராக இருக்கிறேன். இப்போ எனக்கு தற்போது எந்த பொறுப்பும் இல்லை. ஐயா வராரு, இந்த மக்களுக்கு கூடுறாங்க, உழவு உற்பத்தி செய்கிற கடுமையான உழைக்கிற அந்த மக்கள் வராங்க. அவங்களுக்கு வேறு ஒரு ஒரு உணவு செய்யணுன்றதால நாங்கள்லாம் வந்து இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் வெளியே போய்க்கிறாங்க. ஒரு பத்து பேர் சேர்ந்து நாங்கள் இதை பண்ணுறோம்.
உழவர் பேரியக்கம் சார்பாக அவங்க வந்து இந்த மாநாடு ரெடி பண்ணிருக்காங்களா? அந்த மாநாட்டுக்கு எத்தனை பேர் வர அளவுக்கு இடம் அமைச்சிருக்காங்க?
சரி, நாங்கள் கணிச்ச இதெல்லாம் வந்து பெருமைக்காக சொல்ல வேணாம். ஒரு மூன்று லட்சம் மக்கள் இந்த பகுதிக்கு வர்றதா நாங்கள் வந்து எங்களை பல்வேறு மாவட்டத்துலேருந்து தொடர்பு கொண்டவங்களாம் பேசணும்லாம் எங்களை சொன்னாங்க. ஆனால் இது வந்து நாங்கள் குறைஞ்ச எண்ணிக்கையாக தான் நினைக்கிறோம். மேலே மேலே இன்னும் அதிகமாக வர ஒருத்தர் சிலர் அஞ்சு லட்சம் பேர் ஆறு லட்சம் பேர் வர்றதா சொல்கிறாங்க. ஆனால் ஒரு இலக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்சம் பேர் வர்றதா ஒரு செய்தி.
சரி சரி சரி. நீங்க என்ன பதவியில் இருக்கீங்க? உழவர் பேரியக்கத்தில் ஏதாவது பதவியில் இருக்கீங்களா, இல்லை வந்து கட்சியில் இருக்கீங்களா, பாமக இருக்கீங்களா? என்ன ஏற்பாடு நீங்க வந்து செஞ்சுருக்கீங்க? திருவண்ணாமலை பாமக சார்பா உழவர் பேரியக்கம் சார்பா என்ன வகையான வர தொண்டர்களுக்கெல்லாம் என்ன வகையான ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்கீங்க? தண்ணி வசதி ஏதோ பாத்ரூம் போகிறதுக்கான வசதி எல்லாம் இருக்குங்களா?
நல்ல வார்த்தை சொல்லுங்கள்.
நான் வந்து என் பேர் மாணிக்கவேல். நான் பாலானந்தல் ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வகித்து வருகிறேன். நான் இந்த மக்கள் வந்து இன்றைக்கி வந்து உழவர் பேரியக்க மாநாடு மருத்துவர் ஐயா தலைமையில் இங்கே நடக்குது. இந்த மாநாட்டுக்கான சேவைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வெளியிலேருந்து வராங்க எல்லாமே வந்து அந்த வெளியில் வருகின்ற மக்களுக்காக நாங்கள் சிறு உணவாக கோதுமை கிச்சடி என்ற தயார் உணவு தயார் பண்ணி இருபத்தையாயிரம் பேருக்கு நாங்கள் கொடுக்குறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, மொத்த மக்களுக்கு எங்களால் கொடுக்க முடியாது. முன்னாடியாக வரவங்களுக்கு, பசின்னு வரவங்களுக்கு நாலு இடமா பிரான்ச்சாக வச்சு அவங்களுக்கு உணவு அளிக்க போகிறோம். இந்த மருத்துவர் ஐயாவுடைய கோரிக்கை ஏற்று ஒரு மூன்றரை லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் பேர் வர உள்ளார்கள். என்னுடைய பஞ்சாயத்துலேருந்து என் நம்ம ஊரா நான் தலைவரான்றதுனால இங்கே வந்துட்டு முன்னாடியாக வந்துட்டு இந்த சாப்பாடுலாம் உணவு தயாரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு நான் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் இப்போ தற்காலிகமாக.
பாலானந்தல் ஊராட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக என்னுடைய தம்பிமார்கள், என் குடும்பத்தை சேர்ந்த மகன்கள் எல்லாமே வர சொல்லிட்டு இரநூறு பேர் அங்கேருந்து வருகிறாங்க. இப்போது ரெண்டு லாரி வச்சிருக்கிறேன். எல்லாமே அவங்க வந்துருவாங்க. வந்த பிறகு எல்லாரும் வந்த பிறகு அதுக்கப்புறம் இந்த உணவெல்லாம் கொண்டு போயிட்டு கொடுத்து மாநாட்டை சிறப்பாக மருத்துவரையா தலைமையில் சிறப்பாக நடக்கிறதுக்கான உன்னை ஏற்பாடு நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் எண்பத்தி ஏழு சாலை மறியல் காலத்திலிருந்து நாங்கள் இந்த கட்சியில் இருந்தோம். எண்பத்தி ஒம்பதில் ஒன்றிய ஒன்றிய செயலாளராக இருந்தேன். அப்புறம் மாவட்ட செயலாளர், மகளிர் அணி மாவட்ட செயலாளரானேன். ரெண்டாயிரத்தில் வந்து நான் என்னோட வேலை பளு காரணமாக வெளியே வந்துட்டேன். இப்போ வந்து விஜயலட்சுமி எஜுகேஷன் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நடத்தின்னு ஒரு எட்டாயிரம் பிள்ளைங்களை வந்து நான் உயர்கல்வி அனுப்பி படிக்க வச்சுன்னு இருக்கிறேன். இப்போ வந்து இந்த பலராமன் ஒரு மாணிக்கவேல் குரூப்லாம் வந்து நீ வந்து மறுபடியும் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ்குமார் வந்து அழைப்பு கொடுத்து நாங்கள் எல்லோரும் வந்து இப்போ ஒன்றா சேர்ந்து நாங்கள் செஞ்சுன்னு இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் பேர் நம்ம குறைஞ்ச க இலக்கு தான் இவங்க சொன்னாங்க. ஆனால் சாப்பாடு வந்து இப்போ ஐம்பதாயிரம் பேருக்கு அளவுக்கு நாங்கள் செஞ்சுருக்கிறோம். அதிகப்படுத்தி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க இருபத்தஞ்சாயிரம் பேர்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து ரவையை பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு டன் ரவை வந்து இறங்கியிருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பாடு கொடுக்குறதுக்கு நாங்கள் தயார். ஆனால் தானத்தில் சிறந்தது அன்னதானம். அது வல்லாள பரம்பரைக்கு வித்திட்ட புதையல்னு சொல்லுவாங்க சத்திரியர் எப்பயுமே. அதனால் வந்து நாங்கள் சத்திரியர் வம்சத்தில் பிறந்ததுனால நாங்கள் வந்து கொடுக்கும் இடத்துல இருக்கிறோம். ஜனங்களுக்கு வந்து பசி இல்லாமல் போகணுன்றதுனால நாங்கள் வந்து சாப்பாடு கொடுக்குறத ஒரு முக்கிய நோக்காக வச்சு நாங்கள் சாப்பாடு கொடுக்கறதுக்கு நாங்கள் தயார் செஞ்சுன்னு இருக்கிறோம். இது சிறப்பாக அமையணும். ஐயா வந்து இந்த இந்த அளவுக்கு நாங்கள் வெளி உலகம் வந்ததுக்கு ஐயாவுடைய ட்ரைனிங் தான் எங்களுக்கு வந்து எண்பத்தி நாலில் சங்க காலத்துலேயே நான் உறுப்பினர். அப்புறம் வந்து பொறுப்புன்னு வந்த பிற்பாடு எங்கள் நிறைய ட்ரைனிங் கொடுத்து இன்றைக்கி நாங்கள் வந்து தமிழ்நாடு பூரா நாங்கள் வந்து ஒரு எஜுகேஷன் ட்ரஸ்ட் வச்சு நடத்துகிறோன்னா இவர் கொடுத்த தைரியம் தான். அதனால் நாங்கள் சிறப்பாக இருக்கிறோம். அதனால் இன்றைக்கி நாங்கள் ஐயா வர்றதுனால ஐயாவினுடைய புகழ் வ வளரணுன்றதுக்காக நாங்கள் எல்லோரும் சாப்பாடு கொடுக்கறதுக்கு நாங்கள் முன் வந்திருக்கிறோம். ரொம்ப நன்றி, வணக்கம்.